Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜல்லிக்கட்டில் சாதி பார்க்கப்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து கண்டனம் எழுந்திருக்கிறது. இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லதா. லதா, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற பாலமேடு, மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டானது நேற்றைய தினம் நடைபெற்ற நிலையில அதில் மாடுபிடி வீரர்கள் டோக்கன் கொடுக்கவில்லை தங்களுக்கு என கூறி நமது செய்தியாளரிடம் பேசுகையில், ஜாதி பார்க்கிறார்கள், அனைவருக்கும் சமமாக டோக்கன்கள் கொடுக்கப்படுவதில்லை, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் டோக்கன்கள் கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் நமது செய்தியாளரிடம் கூறி கண்ணீர் மல்க ஒரு மாடுபிடி வீரர் இத்தகைய விஷயத்தை தெரிவித்து இருந்த ஒரு நிலையில தற்பொழுது அது சர்ச்சையாகி இருக்கிறது. இதற்கிடையே பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டில் சாதி பார்ப்பதாக மாடுபிடி வீரர் பேசியிருந்த ஒரு நிலையில தற்பொழுது பா.ரஞ்சித் இயக்குனர் பா.ரஞ்சித் சில விஷயங்களை பதிவிட்டிருக்கிறார். நீல பண்பாட்டு மையத்தினுடைய எக்ஸ் வலைதள பக்க பதிவை ரீட்வீட் செய்திருக்கக்கூடிய அவர் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், மதுரை ஜல்லிக்கட்டில் சாதி பாகுபாடு என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், இருமுறை முதல் பரிசு வென்ற வீரர் தமிழரசன் என்று அனைவரும் அறிந்தும் திட்டமிட்ட டோக்கன் அளிக்காமல் நேரத்தை வீணடித்துள்ள நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பார்த்தோம்னா அமைச்சர் மூர்த்தி தனது சாதி சேர்ந்த வீரருக்கு மட்டும் ஆதரவாக இருப்பதும் போராடி டோக்கன் வாங்கியும் தன்னை ஜல்லிக்கட்டில் அனுமதிக்கவில்லை, களமிறங்க முயற்சித்தும் காவல்துறை ஒரு பக்கம் தாக்கினார்கள், இதற்கு முழு காரணம் சாதிதான் என்றும் அந்த அவர்கள் குற்றம் சாட்டி இருப்பதாக அந்த பதிவுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழரசன் கண்ணீர் பேட்டி சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது என்றும் வீரர் தமிழரசன் புறக்கணித்திருப்பது ஏன் என்ற கேள்வியையும் எழுப்பி நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் அந்த எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய அந்த கண்டனத்தை பா.ரஞ்சித் தற்பொழுது அந்த ரீட்வீட் செய்து இருக்கக்கூடிய ஒரு சூழலானது இருக்குது. இதற்கிடையே நமது நியூஸ் தமிழில் ஒளியாகி இருந்த அந்த காணொலியை இணைத்து தற்பொழுது இத்தகைய பதிவை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டில் சாதி பார்ப்பதாக நமது செய்தியில் வெளியாகி இருந்த ஒரு நிலையில தற்பொழுது கண்டனங்களானது எழுந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லதா.
Taste Daily. Taste the Daily.